ஹலோ மக்களே, தமிழன் ஃபார்ட்டி கேக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். Yeah, this is my channel's first video. இந்த சேனலோடைய மெயினான பர்பஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வார் ஹேமர் ஃபார்ட்டி கேவை பற்றின மொத்த டீட்டெயில்ஸ் அண்ட் அனாலிசிஸை பற்றி தான் இந்த சேனல் ஃபுல்லாகவே டெடிகேட் செய்யப்பட்டிருக்கு. அதாவது வார் ஹேமர் ஃபார்ட்டி கே அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு டேபிள் டாப் ஆர்பிஜி கேம். சுமார் நாற்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து அந்த கேம் ரன் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஒரு பிக்கஸ்ட் லோர்னு சொல்லலாம். அதாவது எப்படின்னா, இந்த வேர்ல்டு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டார்க்கஸ்ட்டு இருக்குல்லே, ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப கொடூரமான, ரொம்ப பயங்கரமான நிகழ்வுகள் எல்லாத்தையும் கொண்ட ஒரு உலகம்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதை தான். எஸ், இந்த கதையை வந்து அதில் இருக்கிற கதாபாத்திரங்களை விளையாடுறதாகவும் நம்மளுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் கொடுக்கப்படும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த கேமை பற்றி நான் ஏன் எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக கூட ஸ்பேஸ் மரைன் டூங்கிற ஒரு கேம் வந்துருந்துச்சு. அது வந்து வார் ஹேமர் ஃபார்ட்டி கேவோட யூனிவர்ஸில் டைட்டஸுங்கிற ஒரு கேரக்டரை வந்து பேஸாக வச்சு தான் பண்ணியிருந்தாங்க. ஈவன் நம்ம tamilgaming கூட இந்த கேம் விளையாண்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இதில் எப்படி நடந்துச்சு, அது ஆக்சுவலாக அந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட மிட் செக்ஷன் நடுவில் இருக்கிற ஒரு பாகம் மாதிரி தான். ஆரம்பத்துலேருந்து என்ன நடந்துச்சு, நம்ம அதோட ஆரிஜின் வரைக்கும் போய் அது என்னங்கிறத பார்த்து அதை பற்றி ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வந்து இந்த வீடியோ வந்து Introduction. இதுக்கப்புறம் வர்ற வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டோடைய, அதாவது இந்த வார் ஹேமர் ஃபார்ட்டி கே வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, எதனால் இப்போ இந்த மாதிரி நிலைமையில இருக்குங்கிறத டோட்டலாக நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு செக்ஷனாக பிரிக்கப்பட்டிருக்கும். அதையும் தாண்டி ஒவ்வொரு ஃபேக்ஷனாகவும் இருக்குது, பல பல ஃபேக்ஷன்ஸ் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து எஜிப்சியன் ஸ்டைலில் டெக்னாலஜியோடு இருக்கிற ஒரு ரொபாட்டிக் ஸ்பீசிஸ் ஆகட்டும், வந்து போர் மட்டுமே செய்யணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இனமாக இருக்கட்டும், இல்லாட்டி இருக்கிற எல்லா கொடூரமான செயல்களையும் செய்ய மாதிரி இருக்கிற உ- உயிரினங்களாகட்டும், இல்லாட்டி காட்ஸ் ஆகட்டும், மிஷின்ஸ் ஆகட்டும், சோல்ஸ், அந்த மாதிரி எல்லாமே இந்த வேர்ல்டுக்குள்ளே இருக்கும். டோட்டலான ஒரு டார்க்கான ஜேர்னின்னு சொல்லலாம். ஸோ நம்ம அதை பற்றி தான் இந்த சேனலே முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். So yeah, this is my first video and welcome session கூட சொல்லலாம். உங்களை என்னுடைய சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ வந்து அடுத்த வீடியோ நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறதுனா, நம்ம வந்து நெக்ரான்ஸ், அதாவது ஆரம்பத்தில் நடந்த முதல் சம்பவம், முதலாக உருவான அந்த போர், த வார் இன் ஹெவன்ஸுங்கிற சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ யா, என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ அதுதான். உங்களை அந்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.